ஹோட்டல் டேஸ்டில் வீட்டில் செய்யலாம் தக்காளி சாதம். Welcome to Srimaa cooking. அதுக்கு தேவையான பொருள் மூணு வெங்காயம், மூணு தக்காளி, பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மல்லி, புதினா. வெங்காயத்தை நீள நீள வாக்கில் ரெண்டாக குறுக்கில் கட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாவும் ரெண்டாக கட் பண்ணி கீறி வச்சுருக்கேன். மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை ஆட் பண்ணல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது அதுக்கு தேவையான ஒரு அகலமான கடாயை வச்சுட்டு நாலு ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில், நாலு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், பிரியாணி
பிரியாணி இலை, கல்பாசி, முக்கு இதெல்லாம் போட்டு எண்ணெய் காஞ்சதும் போடுங்க. சோம்பு பொரி
பொரிஞ்சதும் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு இப்போவே கொஞ்சம் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் கலர் மாற வரைக்கும் வதக்கிட்டு பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்குங்க. வதக்கிட்டு பச்சை மிளகா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நசுக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் கிளறி கிளறி விட்டுட்ருங்க. இஞ்சி பூண்டு வாசம் போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறி விடுங்க.
இஞ்சி.
அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டுனா லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போவே சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிடுறேன். ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எண்ணெயிலே வதக்கிறதுனால என்னென்னா அந்த பச்சை ஸ்மெல் போகும், நல்லாவும் இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மிளகாத்தூள் தீஞ்சிரும். இப்போ நான் வந்து தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிங்கன்னா அந்த மசாலா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்லாயிருக்கும் இந்த மெத்தடு. போட்டு புதினாவை போட்டுட்டு கிளறி விடுங்க. அது கொஞ்சம் வேகணும், அதனால் கிளறி விடுங்க. கொத்தமல்லியை நான் வந்து இப்போ ஆட் பண்ணலை, அதனால் அப்புறமா ஆட் பண்ணிப்பேன். இப்போ தட்டை போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இன்னும் தக்காளி கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பார்க்குறேன். தக்காளி இன்னும் கொஞ்சம் வேகலை சரியாக. அதனால் இது பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னும் ரெண்டு நிமிஷம் தட்டை போட்டு மூடிட்டா ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தக்காளி நல்லா குழஞ்சி வந்திருக்கு. ஓகே, இந்த ஸ்டேஜ் போதும், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை பாருங்கள், தக்காளி நல்லா வெந்திருக்கு பாருங்கள், குழஞ்சி வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன்.
கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஏற்கனவே நான் வடித்து வச்சுருக்கேன்ல சாதம் சூடாக, அதை வந்து நான் இப்போ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணலை, மீடியம் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். போட் சாப்பாடு போட்டுட்டு இப்போது அது லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. கிளறி விடுங்க லைட்டாக. சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கிளறிட்டுருக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் என்னோடய டச், ஸ்ரீமாவோட டச், ஒரு ஸ்பூன் வந்து ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது இது நீங்கள் தேவைன்னா ஆப்ஷன் தான், நீங்கள் போ சேர்த்துக்கலாம். இப்படியே செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் அந்த ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் செய்யும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மட்டும் போதும், எக்ஸ்ட்ராலாம் எதுவும் சேர்த்துக்க வேணாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன், எக்ஸ்ட்ராலாம் போடலை, ஒரு ஸ்பூன் மட்டும் போதும் ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ். இந்த ரைஸ் வந்து நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும் ஒரு டைம் சாப்பிட்றதுக்கு. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம சுவையான தக்காளி சாதம் ரெடி. ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe, like and share. Thank you for வாட்சிங்.